வணக்கம். இன்றைய நாள் ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இன்று பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதிங்க. இன்று புதன்கிழமை அனைத்து ராசிக்கும் எப்படியான யோகம் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது மேச ராசி மேச ராசிக்கு உங்களுக்கு கோல்சார சந்திர பகவான் சாதகமான சூழ்நிலையில் உங்களுக்கு போகிறதுனால இன்றைய நாள் அனுகூலமாக எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு இருக்கும். எடுத்த காரியத்தில் முயற்சிகளில் வெற்றி லாபம் அப்படின்றத அடைவீங்க. மேசராசிக்கு மூணாம் இடத்துல குருவோட சந்திரன் பயணிக்கிறதுனால யோக அமைப்புகள் கண்டிப்பாக இன்றைக்கி இருக்குங்க. இன்றைக்கி எடுத்த காரியத்தில் அனுகூலமாக இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு ரிஷபராசிக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் நன்மைகள் இருக்குங்க. தனவரவு இருக்குது, எல்லாமே த தனஸ்தானத்திலேயே குருவும் இருக்கிறதுனால எப்பவுமே ஒரு செல்வம் பொருளாதாரம் அப்படின்றதுல உயர்வு அப்படின்றது இருக்குங்க. இன்றைக்கி குடும்பத்தோட மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள், நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்குங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு மிதுன ராசிக்கு ஒரு பாராட்டு நட்பு அப்படின்ற வகையில் இன்றைக்கி ஏதாவது ஒரு வகையில் உங்களோட வேலை செய்யக்கூடிய இடத்துல மதிப்பு அப்படின்ற விஷயம் இருக்கும். பாராட்டுவாங்க. ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். அதுலேயுமே நீங்கள் தலைமை தாங்கி ஒரு விஷயத்தை நல்ல விஷயத்தை செய்வீங்க. மிதுன ராசிக்கு இன்றைக்கி அற்புதமான நாளாக நல்ல நாளாகவே கண்டிப்பாக இருக்குங்க. கடகராசி நேயர்களுக்கு கடகராசிக்கும் இன்றைக்கி ஒரு அற்புதமான யோகமான அமைப்பு இருக்குது. ஏன்னா சந்திரன் அவங்களுக்கு கடகத்தில் ஆட்சியை நோக்கி வந்துட்டுருக்கு. குரு பகவானும் இன்னும் சில நாட்கள்லேயே உங்களுக்கு ஒரு உச்சமாக போகிறாரு. அப்படின்றதுனால பன்னெண்டாம் இடத்துல ரெண்டு சுபகிரகங்களாக இருக்கும்போது நல்ல யோக அமைப்புகள் இருக்குது. கடகராசிக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்தாரோட ஒரு நம்ம நல்ல ஒற்றுமையாக பழகக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை அந்யோன்யமாக இருக்கக்கூடியது கடகராசிக்கு இன்றைய யோகங்க அற்புதமாக இருக்குது. அடுத்து சிம்ம ராசி நேயர்களுக்கு சிம்ம ராசி கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா ராசியிலேயே கேது அமைப்புகள், சுக்கிர சூரிய அமைப்புகள் இருக்கிறதும் கொஞ்சம் அதிகார பலம் அனுபவம் ஒரு எளிமையாக நடந்துப்பீங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட விஷயங்களை சாதிச்சுப்பீங்க. அதை மட்டும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணுங்க. மற்றபடி நல்ல அமைப்பாக தான் உங்களுக்கு இருக்குது. கன்னிராசி நேயர்களுக்கு கன்னிராசிக்கு பத்துலேயே உங்களுக்கு சஞ்சார அமைப்புகள் சந்திர பகவான் வந்து பயணிக்கிறதுனால தொழில் வியாபாரம் அப்படின்றதுல போட்டிகள் கொஞ்சம் இருக்கும் அப்படின்றது தான். அது வந்து ஒரு ஒரு நாள் டெம்பரவரி தான், இப்போ ரெகுலரான ஒரு விஷயமாக இருக்காது. கன்னிராசிக்கு இன்றைய நாள் கொஞ்சம் நெருக்கடி பிரச்சனைகள் இருக்கும். அதுலேயும் போட்டி போட்டு நீங்கள் சக்ஸஸ் பண்ணி காட்டுவீங்க. ஏன்னா பத்துலேயே குரு சந்திரன் இருக்கிறது போட்டியில் ஜெயிக்கக்கூடிய நல்ல யோகம். தன வருமானம் தாராளமாக உங்களுக்கு இருக்க போதுங்க, அற்புதமாக இருக்குது. துலாம் ராசி நேயர்களுக்கு துலாம் ராசிக்கு ஒம்போதுலேயே குரு அற்புதமாக ராசியவே பார்க்குறாரு. ராசியிலேயே செவ்வாய் இருக்குது. கொஞ்சம் பிடிவாதம், கோபம், முன்கோபம் இருக்குது.
குரு பார்க்குறதுனால நல்ல நல்லா இருக்குங்க. தைரியமாக போல்டாக எல்லா விஷயத்தையும் செய்வீங்க. பெருமைப்படக்கூடிய விஷயங்களையும் சாதித்து காட்டுவீங்க. நல்லா இருக்குது. துலாம் ராசிக்கு அற்புதமுங்க. நீங்கள் நல்ல நல்லாக யோகமாக இருக்குது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் சந்திராஷ்டம அமைப்புகள் இருந்து இப்போ தான் விலகுதுங்க. அப்படினால இரண்டு நாளாக இருக்கக்கூடிய வேலை அமைப்பு தடை பிரச்சனைகள் எல்லாம் பெண்டிங் வச்ச வேலையெல்லாம் இன்றைக்கி நடக்க போகுது. அப்போ இன்றைக்கி துரிதமாக இருப்பீங்க. ரெண்டு நாள் சோம்பலாக த ஒரு இது உடல் சோர்வாக இருந்திருப்பீங்க. இன்றைக்கி ஒரு நல்ல வாங்கி எல்லா விஷயங்களையுமே இன்றைக்கி முடித்து சக்ஸஸ் பண்ணுவீங்க. வெற்றி நன்மைகள் இருக்குது. இன்றைக்கி எல்லாமே ஒரு துருதுருன்னு இருப்பீங்க. நல்லா இருக்குங்க. இன்றைக்கி யோகமான நாள் தான். தனுசு ராசி நேயர்களுக்கு தனுசு ராசிக்கு உங்களுக்கு ஒரு ஏழாம் இடத்துல குரு இருந்து ராசியை பார்க்கறதுனால மிக மிக நல்ல மனிதராக கண்டிப்பாக கெட்ட குணங்கள் இருந்தாலும் டெம்பரவரியாவது இப்போ குரு கோல்சாரத்தில் போகும்போதாவது ஒரு நீதி நேர்மை நியாயம் நல்ல விஷயம் நடந்துக்கணும் அப்படின்னு இருப்பீங்க. உங்கள்கிட்ட இருக்க திறமையெல்லாம் வெளிப்படுத்துவீங்க. அது மூலம் வந்து ஒரு உங்களுக்கு பாராட்டு அப்படின்றது பெருமை சேரும். நல்லா இருக்குங்க. தனுசு ராசிக்கும் அற்புதமான யோகமான அமைப்புகளாக தான் உங்களுக்கு இருக்குது. மகர ராசி நேயர்களுக்கு மகர ராசிக்கு ஆறாம் இடத்துலேயே குரு சந்திர அமைப்புகள் இருக்கிறது. ஜாதக அமைப்பில் அந்த ஆறாம் இடம் ஒரு சுகத்தமாக இருக்கும்போது ஒரு கடன் லோன் அப்படின்ற அமைப்புகள் கேட்டால் கிடைக்கக்கூடிய டைமுங்க நல்லா இருக்குது. ஏதாவது பணம் வந்து கைமாத்தா கூட பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல யோகமான நாள் தான். மகர ராசிக்கும் ம மகிழ்ச்சி சந்தோஷம் பண வரவு தாராளம் குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் எல்லாமே ஜாலியாக இருக்கக்கூடிய நல்ல யோகமான டைம் தான் மகர ராசிக்கும். கும்பராசி நேயர்கள் கும்பராசிக்கு கொஞ்சம் ராசியிலேயே ராகுவோட சஞ்சாரம், இரண்டாம் இடத்துல சனியோட சஞ்சார அமைப்புகள் சரியான அவ்வளவாக இல்லை. எந்த வேலையை எடுத்தாலும் உடனே முடிக்க முடியும் அப்படின்றது அவசரப்படுறது கூடாதுங்க. பொறுமையாக தான் நீங்கள் வேலையை கையாண்டு செய்ய வேண்டிய ட டைமாக இருக்குது. கொஞ்சம் தாமதமாகுங்க. இப்போ வெயிட் பண்ணி பண்ணிங்கன்னா சாதிக்கலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த தாமதம் அப்படின்ற விஷயங்கள் பிரச்சனை அப்படின்றத தீர்க்கிறதுக்கு இறை வழிபாடு காலையில் பண்ணுங்கள். நல்ல நாளாக உங்களுக்கு இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு மீனராசிக்கு அற்புதமாக நல்ல செய்தி இன்றைக்கி கேட்க போகிறீங்க. இன்றைக்கி உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயம் நடக்க போகுது. அதனால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். ஃபேமிலியிலேயே உற்றார் உறவினரோடையும் வந்து ஒரு அன்போடு பாசமோடு பழகுவீங்க. நல்ல நாளாக தான் இருக்குங்க. இன்றைய நாள் வருமானம் லாபம் ஒரு நல்ல சுப செய்திகள் அப்படின்றது கேட்கக்கூடியது ஒரு நல்ல யோகமான நாளாகவே மீன ராசிக்கு இருக்குங்க. இன்றைய நாள் பொழுதுலேயே டோட்டலாகவே எல்லா ராசிக்கும் ஓரளவுக்கு நல்ல யோகமான நாளாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. இதுபோல் தொடர்ச்சியாக ராசி பலன்கள் இனிமேல் டெய்லியுமே கொடுக்கலாம் அப்படின்றது இருக்கேன். நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.